இது நீட்டுக்கும் அப்படியே போகுது தானே.
கரைச்ச பாலம். இந்த பாலம் அப்படியே நீட்டுக்கு போகுது, ஃபுல்லாக போகுது.
எங்கே போகுது?
அந்த வெட்டு வாய்க்கால் அடி அந்த இது மட்டும் போகுது.
எங்கேருந்து வருது?
இது இப்போ நேரடியாக போகுது, நின்றவர் மட்டும் போகுது.
நின்று
அங்கே வெட்டு வாய்க்கால் அதுக்கு அங்கால
எங்கேருந்து வருது?
என்று சொன்னா இங்க இருந்துட்டா இது இப்போ மாளிகைக்காடு, காரைதீவு 3, காரைதீவு 4, 8, 9 போகுது.
இங்கே எங்கே மட்டும் மாளிகைக்காடு
ம்
தோணா வீதி என்று சொல்றது.
நீங்க
ம் தோணா
தோணா வீதி.
இதுக்கா?
ஓ
நீங்க யாரு?
இதுக்கு தோணா வீதியா? இப்போ இது வந்து இப்போ கட்டுறதால என்ன நன்மை?
ஓ தெரியாதா?
இப்போ இப்படி இப்படி கட்டுறதால?
யாரு?
இப்படி கட்டுறதால இது பதிவாக இருந்தது, நிலம் சரியா பதிவாக இருந்தது, பாதிப்பு கூட.
ம் ம் ம்
இப்போ உயர்த்துறதால இது கனகாலத்து பாலம் தான். இது கனகாலத்து பாலம்.
ம்
இப்போ அதை சீரமைச்சிருக்கு. அதை
எத்தனை வருஷம் இருக்கும் கனாலமண்டா?
கனகாலம் உங்களுக்கு சொல்ல தெரியாது, கனகாலத்துல இருந்து இருக்குது.
நான் நினைக்கிறேன் இது வந்து கரைச்ச பாலம் நினச்சி.
கரைச்ச பாலம் தான் சொல்றது.
ஓ, அப்படி சொல்றேன்.
இது மாதிரி அங்கால ஒன்று இருக்குல்ல, கரைச்ச பாலம் உண்டு.
எங்கே எல்லாம் கரைச்ச பாலம் தான்.
இல்லை இல்லை, பொதுவாகவே கரைச்ச பாலம் அந்த நாளையிலிருந்து ஆக்கள் சொல்றேன்.
ஓ, கரைச்சை.
கரைச்ச பாலம் பாலம்
கரைச்சை பாலம் என்று சொல்றோம்.
ஏன் அது அப்படி சொல்கிற கரைச்சை பாலம் வந்து?
அது பழைய காலத்தில் சொன்னதுதான்
சொன்னது எங்களுக்கும் விஷயங்கள் தெரியாது. கரைச்ச பாலம் வண்டி சொன்னா டக்குண்டு விளங்கும்.
விளங்கு.
கரைச்ச பாலத்தடிக்கு போறண்டி சொன்னா சரி.
ஆ, என்னென்னு சொல்கிறாங்க இப்போ?
இப்போ கலப்பு ரோட்டு இப்போ சொல்றேன். இப்போ கலப்பு வீதி என்ன சொல்றேன். இல்லை
முதல் கரைச்ச பாலம் வந்து இப்போ கலப்பு வீதி.
கலப்பு வீதி.
இப்போ நான் நினைக்கிறேன் இனிமேல் இந்த வெள்ளம் எல்லாம் பெறாமல் பாதுகாக்கப்படும் அப்படியா?
வெள்ளம் இது மேலே அங்கி வராது, விளத்தோட நிற்கிது.
ஆ,
இப்போ என்னண்டா மேலே உயர்ந்து வெள்ளம் பாற அளவுக்கு இல்லை, அதுக்காக தான் இந்த உயர்த்திருக்காங்க.
பாலம் உயர்த்திருக்காங்க, ரோட்டால் வெள்ளம் பெறவாது, மற்ற லேசாக எல்லாம் ஓடிடும் வெள்ளம் முழுக்க.
பாலம் உயர்த்திருக்கு, பரவாது. எல்லாரும் வடிஞ்சோடு ஓடக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. இல்லை முதல்ல மட்டமாக இருந்தா
ஆ, இது வந்து தோணாக்கு போகுதா?
ஓ,
இது தோணாக போகுது. அங்கே 12ஆம் பிரிவு மட்டும் சிவன் கோயில் அடி ரோடு
உதாரணத்துக்கு இது பரவித்தண்டு சொன்னா முகத்துவாரத்தை வெட்டுனா ஓடு.
ம், கிளியராகிடும்.
ஓடும், கிளியராயிரும்.
இப்போ எங்களை வளமையாகவே 3ஆம் டிவிஷனுக்குள்ளே வெள்ளம் இந்த கலப்பு பரவித்தாமண்டா நாங்கள் டிஎஸ்க்கு எடுத்து சொன்னோன்னே டிஎஸ் இங்கே எங்கட முகத்து வரதையும் அங்கே சாயந்தரம் முகத்து வரதையும் வெட்டுனா தண்ணி பரவுறது
ம்
கலப்பு வீதி தான் அது. அது என்ன இவிடம் மட்டும் வருதுண்டா வெட்டுவாய்க்கால் அடி சிவன் கோயில் இருக்கு. சிவன் கோயில் அந்த வெட்டுவாய்க்கால் பாலத்தோட முடியுது, அங்கால இல்லை.
முடியுது.
ம் அப்போ வெள்ளம் பெறாமது தடுக்கப்படும், அந்த மோத்துவாரத்துக்கு சங்கமமாகும் என்ன, கடலுக்கு சங்கமமாகும்.
ஓ ஓ
மற்ற வந்து வெள்ளம் பெறாமல் பாதுகாக்கப்படும், வீதிகளால் வெள்ளம் பெறாமல் இருக்கும்.
பாதுகாக்கப்படும், பரவாம இருக்கும். ஆனால்
இது கிட்டத்தட்ட நான் அறிய கிட்டத்தட்ட ஒரு 65 வருஷம் இருக்கும் அப்படியா? அது கூட 100 வருஷத்துக்கிட்ட இருக்கும் அந்த பாலம்.
கூட இருக்கும்.
என்ன?
ஓ 100 வருஷத்துக்கு இருக்காது, 100 வருஷத்துக்கு இருக்காது.
ஆ ஆ, அந்த காலத்தில் வீச்சு வலை வீசி மீன் பிடிக்க பாலம், தூண்டில் போட்டு மீன் அடிக்க.
மீன் பிடிச்ச மற்றது சல்லி தீவு வண்டி சொல்றேன்னு, சல்லி தீவு பாலம்
ஓ
ம்
இதுண்டி சொல்கிறேன் கரைச்சை வீதி வண்டி சொல்கிறேன்.
சல்லித்தீவா?
சல்லித்தீவு. இது இப்போ எங்கட ஏரியா சல்லித்தீவு. அது இப்போ மாற்றம் அடைஞ்ச ஒவ்வொரு ஒரு கோயிலும் வேற கோயில் வீதிகளை கோயிலுக்கு ஏற்ற மாதிரி வீரபத்திரம் கோயில் வீதி, சித்தானக்குட்டி கோயில் வீதி, அப்படி அந்த வீதிகள். இது இப்போ உயரமாக போட்டது பிரயாணம் செய்கிறார்களுக்கு நல்ல பாடசாலை மாணவர்களுக்கு ஒரு நல்ல இதை எடுத்து காட்டியிருக்குது இப்போ.
ம். இதில் விவேகானந்த மத்திய மகாவித்தியாலயம் சென்று கொலிச்சிருக்கேனே.
விவேகானந்தா மத்திய மத்தியாலயத்துக்கு போகிற பிள்ளைகளுக்கு இது பாதுகாப்பான ஒரு பாலம்.
ம்.